2 நாட்களுக்கு முன்பு நடந்த நம்முடைய இந்திய இராணுவர்களுடைய இழப்பு மிகவும் ஒரு பேரிழப்பாகும். இந்தியாவிலேயே முதல் முறையாக இந்த தற்கொலை படை தாக்குதல் நடந்திருக்கிறது. இதிலே நம்முடைய இந்தியாவை காத்து கொண்டிருந்த நம்முடைய இராணுவ வீரர்கள் சுமார் 44 பேர் தன்னுடைய இன்னுயிரை நீத்திருக்கிறார்கள். அதற்கு நாங்கள் வருந்துகிறோம், கண்ணீரஞ்சலி செலுத்துகிறோம். இந்த தற்கொலைப்படை தாக்குதல் என்பது மிகவும் ஒரு மோசமான செயல். பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் நடத்தப்பட்டிருக்கிறது. நம்ம இந்தியாவை காத்து கொண்டிருக்கின்ற இராணுவ வீரர்களுக்கு இந்த நிலை என்றால் நம்முடைய சாதாரண இந்திய மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆகவே இதற்கு மத்திய அரசு முழு பொறுப்பேற்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் இதிலே அரசியல் பார்க்காமல் அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைந்து இந்த தீவிரவாதிகளுடைய கொட்டத்தை நம்முடைய இராணுவ படை மூலம் அழிக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் கண்டிப்பாக மற்ற உலக நாடுகள் இந்தியாவினை மிகவும் ஒரு கேவலமான ஒரு நாடாக பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆகவே உடனடியாக மத்திய அரசு இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும். குறிப்பாக காஷ்மீரிலே இதேபோல பல தீவிரவாத செயல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இவற்றை மத்திய அரசு ஒரு முக்கிய விஷயமாக எடுத்துக்கொண்டு இந்த தீவிரவாதிகளை உடனடியாக அழிக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் நம்முடைய இந்திய மக்களுக்கு பாதுகாப்பு என்பது ஒரு கேள்விக்குறியாக மாறிவிடும்.